ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற பெயர் கூட உச்சரிக்காத நிலையில் ஒவ்வொரு நாளும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் திட்டங்களை தீட்டி நடைமுறைப்படுத்தி கொண்டு உள்ளார் என எம்பி கனிமொழி கருணாநிதி பேச்சு. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி நகராட்சிக்கு சொந்தமான பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தினசரி சந்தை ஆறு கோடியே எண்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவில் புதுப்பிக்கப்பட்டது. இதன் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் தலைமை வகித்தார். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், மீன்வளம் மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். புதிய சந்தையை கனிமொழி கருணாநிதி எம்பி, நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு ஆகியோர் திறந்து வைத்தனர். மேலும் திருச்செந்தூர் நகராட்சி அலுவலக புதிய கட்டிட அலுவலகம், குளச்சல் நகராட்சியில் பேருந்து நிலையம், நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையம், செங்கோட்டை நகராட்சி வாரச்சந்தை என புதிய கட்டிடங்களை திறந்து வைத்தனர்.
அண்ணா, கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணே. ஏ போடுறா, அவன் பின்னாடி வர்றாங்க. அண்ணா, கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணே. அக்கா, அக்கா, திரும்பி நில்லுங்க, அக்கா, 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 அக்கா.
மேலும் விழாவில் சுமார் இரண்டு கோடி மதிப்புள்ள நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கனிமொழி கருணாநிதி எம்பி பேசுகையில், மக்களின் கோரிக்கையை ஏற்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தினசரி சந்தை சீரமைக்கப்பட்டுள்ளது. அனைத்து வசதிகளுடன் அழகான சந்தையை உருவாக்கி தந்துள்ளனர். மக்களுக்காக திட்டங்களை முதல்வர் மு க ஸ்டாலின் நடைமுறைப்படுத்தி வருகின்றார். இது இங்கு சகோதரிகளுக்கு தெரியும். இந்த ஆட்சி பெண்கள் முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு மகளிர் உரிமைத்துறை, விடியல் பயணம், புதுமை பெண் திட்டம் ஆகியவற்றை சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. இளைஞர்கள் கல்வி பெறும் வகையில் தமிழ் புதல்வன் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. தமிழகத்தில்தான் மதிய உணவு திட்டம் முதன் முதலில் கொண்டு வரப்பட்டது. இதன் பின்னர் மற்ற மாநிலங்களிலும் மதிய உணவு திட்டம் கொண்டு வரப்பட்டது. எல்லா திட்டங்கள் முத்தாய்ப்பாக காலை உணவு திட்டத்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் செயல்படுத்தி வருகின்றார். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் இந்த திட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்று பெயர் கூட உச்சரிக்காத நிலையில் ஒவ்வொரு நாளும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் திட்டங்களை தீட்டி நடைமுறைப்படுத்தி வருகின்றார் என தெரிவித்தார்.
இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன், கோவில்பட்டி நகராட்சி தலைவர் கருணாநிதி உள்ளிட்ட திமுகவினர் திரளாக கலந்து கொண்டனர்.
இந்த சந்தை மக்களுடைய கோரிக்கையை ஏற்று நம்முடைய அமைச்சர் அவர்களும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் இந்த பழுதடைந்த கட்டடத்தை இடித்துவிட்டு மற்ற மாற்றாக ஒரு புதியதொரு கட்டடத்தை நமக்காக உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அதுவும் அத்தனை வசதிகளோடு, கேன்டீன் வசதியோடு ஒரு அழகான தூய்மையாக பராமரிக்கக்கூடிய, எளிதாக பயன்படுத்தக்கூடிய வசதியான ஒரு சந்தையை இன்று நமக்காக ஆறு கோடிக்கு மேலான செலவிலே உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் இன்று இங்கே வந்திருக்கக்கூடிய அமைச்சர் அவர்கள் திருச்செந்தூரில் புதிய அலுவலக கட்டிடம், கன்னியாகுமரி மாவட்டத்திலே பேருந்து நிலையம், சுகாதார நிலையம், தென்காசி மாவட்டத்திலே நகராட்சி வார சந்தை, அது மட்டுமில்லாமல் கோவில்பட்டியிலேயே புதிய நூலக கட்டிடம், பெருமாள் கோயில் அருகிலும் ஒரு புதிய நூலக கட்டிடம், புதிய உணவு தானிய கிட்டங்கி கட்டிடம், கோவில்பட்டி பார்வை குறைபாடு உள்ளோருக்கான குறந் குறுந்தொழில்கள் குழும கட்டிடம் என்று பல்வேறு நம்முடைய ஆட்சியிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்காக தந்திருக்கக்கூடிய, நிறைவேற்றி தந்திருக்கக்கூடிய பல்வேறு பணிகளை இன்று திறந்து வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்று ஒரு கோடியே இருபத்தி ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலாக நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி இருக்கிறார்கள். உங்களுக்கு நன்றாக தெரியும், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு ஒவ்வொரு நாளும் மக்களுக்கான திட்டங்களை தீட்டி தந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு எல்லாரையும் விட இன்னும் சிறப்பாக தெரியும். ஏனென்றால் இது பெண்களின் முன்னேற்றத்திற்கான முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு ஆட்சி. மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், விடியல் பயணமாக இருக்கட்டும், நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் கல்லூரிக்கு போய் படிக்கும் போது அவர்களுடைய கல்வி தடைபட்டு விடக்கூடாது என்பதற்காக அந்த பெண்களுக்காக தரக்கூடிய புதுமை பெண் திட்டத்தின் கீழாக ஆயிரம் ரூபாய் வழங்குவதாக இருக்கட்டும், பெண்களுக்கு மட்டுமா கல்லூ க கல்வி, ஆண்களுக்கு இல்லையா என்ற கேள்வி வந்த பொழுது உடனே அவர்களுக்கும் தமிழ் புதல்வன் என்ற அந்த திட்டத்தின் வழியாக முதலமைச்சர் அவர்கள் இளைஞர்களுக்கும் கல்வி கற்பதற்காக ஆயிரம் ரூபாய் வழங்குவேன் என்று வழங்கி கொண்டிருக்கிறார்கள். மிக சிறப்பாக முத்தாய்ப்பாக நம்முடைய பிள்ளைகள் தொடர்ந்து முதல் முதலாக தமிழ்நாட்டிலே தான் மதிய உணவு திட்டம் என்பதை தொடங்கப்பட்டது.
அது தமிழகத்தை பார்த்துதான் இன்று நாடு முழுவதும் பள்ளி செல்லக்கூடிய பிள்ளைகளுக்கு மதிய உணவு வழங்கக்கூடிய திட்டத்தை மற்ற மாநிலங்களும் ஒன்றிய அரசும் இன்று நிறைவேற்றி இருக்கிறது. அதே போல எல்லா திட்டங்களுக்கும் முத்தாய்ப்பாய் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் காலை உணவு திட்டம், பள்ளிக்கூடத்திற்கு வரக்கூடிய நம்முடைய வீட்டு பிள்ளைகள் காலை உணவு வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக காலை உணவு திட்டத்தை உருவாக்கி இன்று அது அரசு உதவி பெறக்கூடிய அரசு பள்ளிகள் மட்டுமில்லாமல் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளிலும் படிக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகளுக்கு காலை சிற்றுண்டியை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்படி எத்தனையோ போராட்டங்களுக்கு எதிர்த்து நின்று உங்களுக்கு தெரியும், மத்திய ஒன்றிய பட்ஜெட்டிலே தமிழ்நாடு என்ற பெயர் கூட உச்சரிக்கப்படாத அந்த நிலையிலும் ஒவ்வொரு நாளும் தமிழ் மக்களுக்காக, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்காக திட்டங்களை தீட்டி தந்து கொண்டிருப்பவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். நம்முடைய அமைச்சர் அவர்களும் இன்று காலை கூட நடந்த அந்த ஆய்வு கூட்டத்திலே பல்வேறு பகுதிகளிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அங்கே இருக்கக்கூடிய உள்ளாட்சி பிரதிநிதிகளிடம் நேரடியாக கேட்டு தெரிந்து கொண்டு அங்கேயே இருக்கக்கூடிய அதிகாரிகளை அழைத்து பேசி அந்த பிரச்சனைகளுக்கு அவர்கள் வைத்திருக்கக்கூடிய கோரிக்கைகளுக்கெல்லாம் தீர்வு கண்டுவிட்டுத்தான் இந்த நிகழ்ச்சியிலே இங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் நம்முடைய தொகுதியின் சார்பிலே பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம். அமைச்சர் அவர்கள் நிச்சயமாக விரைவிலே நாங்கள், நான், இரண்டு அமைச்சர்கள், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், நம்முடைய உள்ளாட்சி பிரதிநிதிகள் என்று அத்தனை பேர் வைத்திருக்கக்கூடிய கூடிய கோரிக்கைகளையும் நிறைவேற்றி தருவதாக உறுதி அளித்திருக்கிறார்கள். அந்த மகிழ்ச்சியோடு அவர் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டதில் ஏற்ற முடிவற்ற ஒரு மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை வணக்கம்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.